Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி, அதுவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி. சாம அரிசியில் வந்து கொள்ளு சாதம் செய்ய போகிறோங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, சீரகம், கொஞ்சம் அதிகமாக உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு செவந்துருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு எல்லாம் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். அதோட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் வந்து கிள்ளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி போட்டுக்கலாம். போட்டு இதுவும் நல்லா மசியட்டும். தக்காளி ஓரளவுக்கு வதங்கின உடனே உப்பு போட்டு வேக வச்சுருக்கிற கொள்ளு, நான் வந்து கருப்பு கொள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த இன்னொரு கலரில் இருக்கும் அது கூட எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க. ஏன்னா கலர் வந்து இது ரொம்ப டார்க்காக இருக்கும், பிடிக்கலைங்கிறவங்க அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அரிசி சாமை அரிசி வந்து 3/4 டம்ளரும், கொள்ளு வந்து சாமை அரிசி 1 டம்ளர், கொள்ளு வந்து 3/4 டம்ளர். ஓரளவு வதங்கின உடனே நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சாமை அரிசியையும் அதில் போட்டு, இப்போ இது வந்து கருப்பு கலர் கொள்ளுங்கிறதுனால நான் வந்து கலருக்காக கொஞ்சோண்டு மிளகாய் பொடி போடுறேன். இல்லாட்டி மிளகாய் பொடி போடவே தேவையில்லை. கலர்ஃபுல்லாக இருக்கும், காரமாகவும் இருக்கும். இதுக்கு எந்த மசாலாவுமே போடாமல் செஞ்சால் தான் அந்த ஃப்ளேவர் அப்படியே ரொம்ப நல்லா எடுத்து கொடுக்கும். ஆனாலும் கருப்பாக இருக்குமே, அதுக்காக கொஞ்சமாக போடுறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நம்ம ஓப்பனில் மண் பாத்திரத்தில் வைக்கிறனால 1க்கு 3 அரிசி வந்து 1 தானே வச்சுருக்கோம், அதுக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். இதே வந்து நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா 2 டம்ளர் வச்சாவே போதும். ஆனால் நம்ம கொள்ளுக்கு தண்ணி வைக்க வேணாம், ஏன்னா வேக வச்சு தானே வச்சுருக்கோம். இப்போ இது நல்லா கொதிக்கிற வரைக்கும் மட்டும் ஹையில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டதுக்கப்புறம் தம் போட்ட மாதிரி ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுக்கணும். இந்த மாதிரி அரிசியும் பருப்பும் ஒன்றா கலந்து இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜில் நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வைக்க முன்னாடி கொத்தமல்லி தழைகளை தூவி, பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் தூவி, அப்படியே மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுறணும். அது மட்டும் இல்லை, சிம்மில் சாரி ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் ஓகேங்களா. இப்போ நான் 10 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம், ஸோ 15 மினிட்ஸ் கழித்து நம்ம அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்க, நல்லா இருக்கா? ஏன்னா கொஞ்சம் நேரம் ஆக ஆக இந்த ஒரு பொட்டி இருக்கு பார்த்தீங்களா, இது கூட பொல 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 பொலன்னு ஆயிடும். மண் பாத்திரத்துல வேற வச்சிருக்கோமா, பொல பொலன்னு ஆயிடும். இப்போ வந்து கொஞ்சம் அப்படி ஒட்டிட்டு இருக்கும். இதுக்கு மேல கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் விட்டு நீங்க சூப்பரா சாப்பிடலாம். இது வந்து நீங்க அடிக்கடி வாரத்துல 2-3 நாள் சாப்பிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு நல்லாவே வெயிட் லாஸ் ஆகும். ஏன்னா நம்ம சம அளவு கொள்ளு போட்டிருக்கோம். கொள்ளை வந்து வேற மாதிரி சாப்பிட்றதுக்கு பிடிக்காதவங்க இது மாதிரி பிரியாணி மாதிரி இருக்கும். இதை சாப்பிட்டு பாருங்க. அதுவும் சிறுதானியத்துல செஞ்சிருக்கோம், ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.